ஓம் கம் கணபதியே நமக. Astrohindu சென்னையிலிருந்து ஜோதிட மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 2025 ரிஷபராசி நேயர்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் மற்றும் நடைமுறை பரிகார வழிமுறைகள் என்ன என்பதுதான் பார்க்க போகிறோம். ரிஷபராசினா யாரு அப்படின்னு பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4, ரோஹிணி மிருகசீர்ஷம் 1, 2 பாதத்தில் பிறந்த நீங்கள் ரிஷபராசி நேயர்களாக ஆயிடுறீங்க. அப்படியேப்பட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்துக்கும் லாபத்துக்கும் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசியிலே இருந்து கொஞ்சம் அலைச்சல், சிக்கல், பிரச்சனை, தனவரவு குறைவு இந்த மாதிரியான பலன்களை கடந்த ஒரு வருடமாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதிர்ஷ்டவசமாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் நாள் 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 PMக்கு உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா லாபத்துக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியில் ஜென்ம ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான மிதுன ராசிக்கு மிதுன ராசியில் உள்ள முதல் நட்சத்திர பாதமான மிருகசீர்ஷம் மூன்றாம் பாதத்துக்கு வந்து பிரவேசிக்கிறார். இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி. வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:28 PMக்கு உங்கள் ராசியில் இது வரைக்கும் சஞ்சாரம் செய்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான மிதுன ராசிக்கு வந்து பிரவேசிக்கிறார். ரெண்டாம் இடத்துல குரு வர்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் இடம்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் இடம்னா குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம், என்ன உணவு உண்றது, மேலும் குடும்பத்தில் குதூகலம், சுபகாரியங்களை வந்து குறிக்கும். கல்வியில் வந்து நல்ல உயர்நிலைகளை வந்து அடையிறதையும் குறிக்கும். அதனால இந்த ரெண்டாம் இடத்துக்கு ஒரு சுப கிரகம் வந்து வர்றது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி புதனோட வீடுங்கிறதால கீழே வந்து பகையாக போனாலும் கூட ரெண்டாம் இடங்கிறது ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு ஒரு சுப கிரகமே வர்றது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2025 12 ராசி நேயர்களை விட இந்த ரிஷபராசி நேயர்களான கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம் 1, 2 பாதத்தில் பிறந்த உங்களுக்கு தான் அதிர்ஷ்டமான நேரம் வந்து இந்த 2025 உங்களுக்கு தான் வந்து அதிகப்படியான சுப பலன்கள் நடக்க போகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏற்கனவே லாபத்தில் வந்து ஒரு கர்மக்காரகர் சனி பகவான் இருக்கிற தொழில் ஸ்தானத்துலேயும் 10 ராகு பாசிட்டிவாக இருக்காரு. கேது மட்டும் 4ல் கொஞ்சம் மந்தமான பலனை வந்து கொடுப்பாரு. அதுக்கு பரிகார வழிமுறைகள் செய்து கொள்ளலாம். இருந்தாலும் அதிகமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுக்கு தான் வந்து கிடைக்க போகிறது. தசாபுத்தி பாதகமாக இருந்தாலும் கூட அந்த கோச்சாரம் வந்து அடுத்த 2 வருடம் உங்களுக்கு வந்து நல்லா பிரகாசமாக இருக்கிறது. அதுலேயும் இந்த குரு பெயர்ச்சி வந்து நல்லா இந்த 2025 மே மாதத்துலேருந்து 2026 மே மாதம் வரைக்கும் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னா, இது வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் வந்து நடைபெறும். முக்கியமாக காதலில் வந்து வெற்றி உண்டாகும். ஏற்கனவே பிரிஞ்சு போனவங்களாம் திரும்பி வரக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து உண்டாகும். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவான நிலை என்ன அப்படின்னா, கோர்ட்டு கேஸ் வழக்கில் இந்த டைவர்ஸ் முயற்சி செய்கிறவங்களுக்குலாம் ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை வந்து உண்டாகும். குழந்தை பிறக்காதவங்களுக்கெல்லாம் முயற்சி செய்து கொண்டு இருந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து உண்டாகும். மேலும் வேலையில் நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, கோர்ட்டு கேஸ் வழக்கில் உங்களுக்கு பாசிட்டிவாக வழக்குலாம் உங்களுக்கு சக்ஸஸாக வருது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருது. முக்கியமாக இந்த ஷேர் மார்க்கெட்டு, பிட்காயினு, ஏன்னா அவங்க தொழிலில் வந்து முதலீடு செய்கிறவங்களுக்குலாம் அதிகப்படியான இரட்டிப்பு லாபம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த 2025 வருடம் தக்க சூழ்நிலையை வந்து கொடுக்கும். ஏற்கனவே 10ல் வந்து ராகு இருக்கிறதுனால தொழில் அபரிதமான வளர்ச்சியை கண்டிப்பாக வந்து கொடுக்க போகிறது. மேலும் சனியும் லாபத்தில் இருக்காரு. எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்க போகிறார். அசையா சொத்தியும் இந்த சனி வந்து 2 வருடத்தில், அதாவது 2025, 26, 27க்குள்ள கண்டிப்பாக சொத்து வாங்காதவங்கெல்லாம் வாங்கிடுவீங்க. ஏற்கனவே சொத்து இருந்தாலும் கூட முன்ன மறுமுறை ஒரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பை இந்த ரிஷபராசி நேயர்கள் கண்டிப்பாக வந்து பெற போறீங்க. மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான பலன்களை தான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறது. ஏன்னா ஏற்கனவே 2-3 வருஷம் உங்களுக்கு நல்ல சூழ்நிலை வந்து வரல, சூழ்நிலை வந்து ஒரு பாதகமாக தான் இருந்தது. அவங்களுக்கெல்லாம் வந்து சுழற்சி முறையில் வரும்போது உங்களுக்கு வந்து இந்த ஒரு வருடம் நல்லா சிறப்பாக இருக்கிறது. காற்றுள்ள போதே தூற்றி கொள்ளுங்கிற மாதிரி இந்த 2025 மே மாதத்துலேருந்து 2026 மே மாதத்துக்குள்ளே எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு உழைக்கணுமோ அந்த அளவுக்கு உழைச்சிங்கன்னா அசையா சொத்தும் சேரும், பொருளாதாரத்தையும் குரு கொடுப்பாரு, தொழிலையும் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு, திடீர் அதிர்ஷ்டம், சொந்த தொழில் அடங்குற தொடங்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் வந்து சுப நிகழ்வு, குடும்பத்தில் சுப நிகழ்வு என்ன, குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். சில பேர் புத்திரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் ஆகக்கூடிய சூழ்நிலை, ஏன்னா வெளியூர் வெளிநாடு சென்று முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் அதிக பொருளாதாரம் வேண்டி வெளியூருக்கு முயற்சி செய்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான சுப பலன்களாக தான் நடக்க போகிறது. கேது மட்டும் நாளில் இருக்கிறதுனால இந்த நிலம், வீடு, வாகனம், உங்கள் தாயாருடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கு விநாயகர் வழிபாடு நீங்கள் எப்போதுமே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். விநாயகர் வழிபாடு பண்ணலாம். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா குருனா எண்ணெய், அதாவது நெய், கோவில் திருப்பணிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை வந்து செய்யலாம். கோவில் மூலவஸ்தானத்துக்கு நெய், தூய நெய் வந்து வாங்கி கொடுக்கலாம். உங்கள் கையாலே உண்டியலில் காசு போடாமல் உங்கள் கையாலே காசு இருக்கிற காசை கோவில் திருப்பணிகளுக்கோ இல்லை ஏழை அர்ச்சகர்களுக்கோ இல்லை பார்த்தீங்கன்னாக்கா இந்த உடல் ஊனமுற்றவங்களுக்கோ இயலாதவர்களுக்கோ நீங்கள் உதவிகளை வந்து செய்யலாம். குழந்தைகளுக்கு வந்து இனிப்புகள் வாங்கி கொடுக்கலாம். அதாவது சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது டீச்சர்ஸாக இருக்கிறவங்களுக்குலாம் உங்களால் இயன்ற உதவிகளை வந்து செய்யலாம். மஞ்சள் நிற துணி வந்து தானம் வழங்கலாம். வாழைப்பழம் முக்கியமாக தானம் வழங்கலாம். அதை முக்கிய யானைகளுக்கு வந்து உணவிடலாம். யானை எங்கே இருக்கும்? ஒன்று கோயிலில் இருக்கும், இல்லை ஜூவில் இருக்கும். போய் பார்த்தீங்கன்னா அது உங்களால் இயன்ற உதவிகள் வந்து செய்யலாம். இந்த மாதிரியான சில நற்செயல்கள்லாம் செய்யும் போது ஏற்கனவே குரு உங்களுக்கு 100% நற்பலன்கள். இந்த மாதிரியான சில நற்செயல்களை செய்யும் போது இரட்டிப்பு பலனை கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி நெகட்டிவ்னு சொல்கிற அளவுக்கு இந்த கேது மட்டும்தான், மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லா பாசிட்டிவாக இருக்கிறது. இந்த ஒரு வருடம் நல்லா கடுமையாக தூங்காமல் கொள்ளாமல் கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா அடுத்த 3ல் குரு வரும்போது அதை வச்சு அந்த காசை வச்சுக்கிட்டு அந்த சூழ்நிலையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தாங்கு திறனை வந்து பெறலாம்.
யார் யாரோ வந்து உதவி செய்ய போகிறாங்க இந்த 2025 மே மாதத்துலேருந்து 2025 மே 2026 மே மாதத்துக்குள்ள. ஏன்னா குருனா உதவிகள், வெல்விஷர்னு அர்த்தம். இது வரைக்கும் நம்ம 2025 குரு பெயர்ச்சியில் ரிஷபராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகார வழிமுறைகள் என்ன என்பதை பார்த்தோம். ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் சென்னையில் இருக்கிறது. நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ ஜோதிட பயிற்சி பெற்று ஜோதிடராக நினைக்கிறவங்க நம்பரை வந்து தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். மேலும் உங்கள் வீட்டிலிருந்தே உங்கள் ஜாதக பலன்களை எளிமையான முறையில் தக்க பரிகாரங்களுடன் கூடிய ஆலோசனைகளை வந்து பெறலாம். www.astromoon.inங்கிற வெப்சைட்டில் போய் பாருங்கள், எல்லா விவரங்களும் இருக்கும். ஜாதக பலனை வந்து உங்கள் ஜாதகத்துக்கு வந்து பிரசன்னமும் பார்த்துக்கலாம். ஜாதகமே இல்லாதவங்களும் ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். டேட் ஆஃப் பர்த் சொன்னால் போதும், டைம் இல்லாதவங்களும் உங்கள் ஜாதக பலனை வந்து தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை 12 ராசி நேயர்கள் மற்றும் 27 நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க ஜோதிடம், வாழ்க நவகிரகங்கள்.